Hello hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளை பாதுகாப்பாக இருக் வச்சிருக்க இயற்கைக்கு நன்றி சொல்லிவிட்டு இன்றைக்கி ஹெல்த்தியாக சூப்பராக அட்டகாசமாக ஒரு பச்சை பயிறு சட்னி தான் பார்க்க போகிறோம். இது சுட சுட சாதத்தோடு வச்சு நல்ல நெய் இல்லைன்னா நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சூடான கையோட நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாமே அருமையாக அட்டகாசமாக இருக்குன்னு நமக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். எப்பவும் போல் ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இந்த ரெசிபி எப்படி பண்ணலாம், எவ்வளோ எவ்வளோ மெஷர்மெண்ட்டுங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க சேனல் இன்ட்ரோ பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம்.
அட்டகாசமாய் அருமையாய் சமைத்திடுவோம், அறுசுவை ருசித்திடுவோம். நீங்களும் சமையலை ஈஸியாக டென்ஷன் இல்லாமல் சமைக்கணுமா? Welcome to our channel. இது Recipeintamil. ஆஹா,
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு வாணலில் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் எதுவும் ஆட் பண்ண வேணாம். இன்றைக்கி நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இது அளவு பார்க்குறதுக்கு கம்மி மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஆனால் இது மூணு பேர்த்துக்கு தேவையான சட்னி தாராளமாக போதும். காஸ்ட் வைஸுமே உங்களுக்கு கம்மியாக தான் செலவாகும். ஆனால் இதில் ஹெல்த் அவ்வளோ இருக்காங்க. இந்த பச்சை கலரில் இருக்குல்ல, அது வந்து நம்ம எனர்ஜியாக வச்சுருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காம். ப்ரோட்டீன் இதில் நிறைய இருக்குது. அதனால் மறக்காமல் வாரத்துக்கு ரெண்டு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த பச்சை பயிறு நல்லா நான் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்ருக்கேன். அதே மாதிரி இந்த பச்சை பயிரோட கலர் இப்போது எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். நல்லா க்ரீனிஷாக இருக்குது இல்லையா? நம்ம வறுக்க வறுக்க இது கலர் கொஞ்சம் மாறும். அதே மாதிரி பச்சை பயிறு வறுத்ததோட ஸ்மெல் நல்லாவே உங்களுக்கு வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துருங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த
நீங்கள் கொஞ்சம் க்ரீனிஷாக இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருக்கு. இன்னுமே நம்ம கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கக்குள்ளே உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு மட்டும் இல்லாமல் ஹெல்த், அதில் இருக்க ஹெல்த்துமே நமக்கு மாறாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதும்.
இப்போது வறுத்த பச்சை பயிரை நான் ஒரு பாத்திரத்தில் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அண்டு நாலு ரெட் சில்லி போட்டுட்டு இந்த ரெட் சில்லி நல்லா பொரியட்டும்னு சொல்லிவிட்டு இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது அந்த எண்ணெய் அப்படியே இருக்கட்டும். அந்த இப்போது இந்த சட்னிக்கு தேவையான ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நான் நாலாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதுக்கு வெங்காயம் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. நம்ம எப்படியா இருந்தாலும் வதக்கிட்டு நம்ம அரைக்க தான் போகிறோங்கிறதுனால நான் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். இல்லை உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருக்குன்னா சின்ன வெங்காயம் கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதை மட்டும் கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, நல்ல பழுத்த தக்காளியை எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த புளிப்பு தன்மைக்கு சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் இப்போ இந்த தக்காளியும் இந்த வெங்காயத்தோடையே ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்கிட்ட இன்றைக்கி பூண்டு இல்லைங்கிறதுனால நான் பூண்டு போடல. நீங்கள் பூண்டு இருக்குன்னு நீங்கள் பூண்டு ஒரு மூணு பல் ஆட் பண்ணிக்கோங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடி பூண்டு ஆட் பண்ணி அதுக்கப்புறம் வெங்காயம், ஜீரகம் அண்டு தக்காளி எல்லாம் போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த தக்காளி இன்னும் நல்லா மசியறதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். அடுப்பு இப்பயுமே நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். வெங்காயம் ரொம்ப பொன்னிறத்தில் வதங்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் ஜீரகம் அண்டு தக்காளி போட்டிங்கன்னா உங்களுக்கு பதம் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கரைஞ்சி வரணுங்கிறது அவசியம் கிடையாது. உங்களுக்கு நம்ம எப்பயும் கார இந்த சட்னிக்கெலாம் ஆட்டு வதக்குவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கி விட்டாலே போதும். இப்போ ஒரு அரை நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து இந்த தக்காளி வெங்காயத்தோடையே ஆட் பண்ணி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது பச்சை பயிறு நல்லா ஆறி வந்திருக்கு. இப்போது தேங்காய் நான் ஒரு சின்ன ஒரு ஒரே ஒரு பீஸ் தேங்காய் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஒரு பீஸ் தேங்காய் எதுக்குன்னா அது டேஸ்ட், அந்த தேங்காய் பாலோட டேஸ்ட், தேங்காய் போட்டு அரைக்கக்குள்ள அந்த தேங்காய் பாலோட டேஸ்ட்டு நல்லா இருக்குங்கிறதுனால நான் இப்போ தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் ஃப்ளேவர் நிறைய பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வதக்கி வச்சுருக்க எல்லாத்தையும் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அண்டு பச்சை பயிறு நம்ம வறுத்து வச்சுருக்கதையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, பச்சை பயிறு நல்லா நல்லா வந்து கூலாக இருக்கணும், ஆறி இருக்கணும். அதே மாதிரி வெங்காயம் தக்காளியும் நல்லா ஆறி இருக்கணும். இப்போது தண்ணி ஊற்றாமல் இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணுங்கள். ஏன்னா ஃபஸ்ட்லேயே நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா அரைப்பட்டுரும். ஆனால் சட்னி அந்த பச்சை பயிறு உடையாமல் அரைப்படாமல் இருக்குங்கிறதுனால
சட்னியை பொறுத்தளவுக்கு நம்ம தண்ணியும் அண்டு எந்த அளவுக்கு பதமாக ரொம்ப நைஸாக அரைக்கிறோமா என்னங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
இப்போது தாளிச்சிட்டு நான் சட்னி எந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன்னு காமிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு அண்டு கடலைப்பருப்பு, வரைமிளகாய் போட்டு தாளித்து இப்போ பாருங்கள், நம்ம சட்னி ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, அதே சமயத்தில் ரொம்ப திக்காகவும் இல்லை, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக விட்டு இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம தாளித்து வச்சுருக்க தாளிப்பை இந்த சட்னியோடு ஆட் பண்ணிடலாம்.
மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தாலே போதும். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக அட்டகாசமாக இருக்கும்.
சூப்பராக சட்னியை தாளித்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் சுட சுட ரைஸோடு தான் ட்ரை பண்ண போகிறோம். சுட சுட ரைஸில் இந்த சட்னியை போட்டு அப்படியே கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு அதோட சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடக்குள்ள அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்கும்.
நான் சொன்ன அளவுகளில் மறக்காமல் நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட மறந்துடாதீங்க. நீங்களும் இந்த ரெசிபியை சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக, ஈஸியாக அண்டு டேஸ்டியாக ஹெல்த்தியாக நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. அதையும் பார்த்துட்டு சூப்பராக இருக்குது எல்லா ரெசிபியுமே சொல்லி எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டே இருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நாங்கள் கடன் பட்டிருக்கோம். அதே மாதிரி ஹாப்பியாகவும் ஃபீல் பண்ணுறோம். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோட மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை டாட்டா, பபாய்.